அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் வெற்றியின் பல பரிமாணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு ஒரு வெற்றி வீரர். அவர் உலகின் மீது வெற்றி கொண்டார். இன்று அவர் சாவின் மீது வெற்றி கொண்டார். சாவை வென்றவர் என்பது இயேசுவின் ஆளுமையின் ஒரு தனிச்சிறப்பு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்தில் நாம் வாசிக்கின்றோம், சாவு முற்றிலும் ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது. சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று துணிவோடு கேட்கிறார் பவுலடியார். பவுலுக்கு இந்த துணிவை, இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? இயேசுதான். இயேசு சாவை வென்றார். எனவே இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கிற, இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொள்கிற அனைவருக்கும் இந்த சாவின் மீது வெற்றியை இயேசு தருகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழுல பவுலடியார் சொல்கிறார், ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி என்று அவர் அதை நிறைவு செய்கிறார். கிறிஸ்து வழியாக கடவுள் நமக்கு இந்த வெற்றியை தந்திருக்கிறார். சாவின் மீது வெற்றி. இந்த உலகில் ஒரே ஒரு முறை இறக்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் சாகிறவர்கள் இருக்கிறார்கள். நாம் எந்த வகையினர்? சாவுக்கு நாம் அஞ்சக்கூடாது. சாவு என்றால் பலருக்கும் அச்சமாக இருக்கிறது. அந்த அச்சத்தை நாம் வெல்ல வேண்டும். காரணம், இயேசு சாவை வென்று விட்டார். இயேசுவை நம்புகிறவர்கள் சாவுக்கு அஞ்ச வேண்டிய தேவையில்லை. இந்த உலகில் சாவுக்கு அஞ்சுகிற எண்ணிலடங்காத மக்கள் நடுவில் நாம் சாவின் மீது வெற்றி கொண்டவர்களாக வாழ வேண்டும். சாவு என்பது ஒரு ஒரு வழிதான் என்கிற நம்பிக்கையை இயேசு நமக்கு தந்திருக்கிறார். சாவின் மீது அவர் வெற்றி கொண்டிருக்கிறார். எனவே சாவை கண்டு அஞ்சுவதில்லை. நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் இறப்பை கண்டு அஞ்சுவதில்லை. இயேசு அத்தகைய வெற்றி வீரராக இருந்தார். சாவின் மீது வெற்றி கொண்டார். அந்த வெற்றியிலே நமக்கும் பங்கு தந்திருக்கிறார். எனவே நாம் சாவை கண்டு அஞ்ச வேண்டிய தேவை தேவையில்லை. சாவின் விளிம்பில் வாழுகிறவர்கள், நீண்ட நாள் படுக்கையில் இருப்பவர்கள், நோயின் தாக்குதலால் இறப்பின் வாசலை தட்டி கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு நாம் இந்த வெற்றியை கொடுக்க வேண்டும். இயேசு சாவை வென்று விட்டார், எனவே நீங்கள் அஞ்சாதீர்கள், நீங்களும் இயேசுவின் வெற்றி வாழ்வில் பங்கு பெறுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களையும் நாம் ஊக்குவிக்க வேண்டும். நாம் சாவின் மீது வெற்றி கொண்ட அல்லேலூயா மக்களாக இருக்கிறோம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.